அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட சொந்தங்கள்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, அப்புறம் வந்து இருங்க வரேன், தேங்காய் பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வச்சு அரைச்சி சட்னி உறவுகளே. வாங்க சாப்பிடலாம். சட்னியை வந்து தாளிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நாளாக ஆச்சு லாங் வீடியோ எடுத்து போட்டு. என் சொந்தங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? லைவ் ஏன் வரலன்னு கேட்குறீங்க. என்னால் வர முடியல உறவுகளே, ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. ஏய் எட்ட போ, போடு போய் எட்டு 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 போ எட்டு போ எட்டு எட்டு போ. ஏய் வரைகிறா பாருப்ப. அது எதுக்கு தெரியுமா உறவுகளே கூப்பிடுது? அதோடைய மனைவியை வந்து கூப்பிடுது. சேவல் கொடி சாப்பிட்றதுக்கு தீனி கிடக்கு, அது மட்டும் இருக்கு. அது எப்படி வந்து கூட்டு கொடுக்குது பாருங்க. ம மணி மனுஷங்களுக்கு கூட அந்த ஒரு உணர்வு கிடையாது. ஆனா ஒரு கோழி வந்து இந்த விலங்கினத்துக்கு தான் அவ்வளோ ஒரு அறிவு இருக்கு. லைவ் ஏன் ஏன் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா இன்னும் ஒரு மாசம் இருங்க உறவுகளே, கண்டிப்பா நான் லைவ் வரேன். இன்னைக்கு வந்து சிவராத்திரி. யார் யாரெல்லாம் வந்து கோவிலுக்கு போவீங்க, யார் யாரெல்லாம் வீட்டில் இருப்பீங்க? நான் மூணு வருஷமா வந்து கண்ணு முழிச்சேன். அதுக்கப்புறம் என்னால் கண்ணு முழிக்க முடியல உறவுகளே, தூங்க முடியல. கொல்லக்காட்டில் போய் வேலை செஞ்சுட்டு வந்து என்னால் வந்து ஒன்றும் முடியல என்னால். அதனால கண்ணு முழிக்க முடியல. ஒரு நாலு பூஜை இப்படி பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்துருவேன். மாதிரி போன வருஷமும் அந்த மாதிரி தான் செஞ்சேன், இந்த வருஷமும் அந்த மாதிரி தான். சிவராத்திரிக்கு நாலு பூஜையை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். என் பாத யாத்திரை போன மாதிரி இது எல்லாம் வலிக்குது உறவுகளே. இந்த ஈரத்திலே கொல்லையில அந்த தண்ணி கட்டுறது இல்லை, ஈரத்திலே நின்னதால என்னன்னே தெரியல, இது ஃபுல்லாக வலிக்குது. காலை அடியே கீழே எடுத்து வைக்க முடியல.
பா கை சுட்டுடுச்சு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். ஒரே ஒரு நாள் தான் வீட்டுக்கு வருவான். ஆனால் வீட்டிலே இருக்க மாட்டான். ஹாஸ்டல்லேருந்து வந்தானா. அம்மே கூப்பிட்டா கூட வராது. எங்கே தான் போகுமோ தெரியாது, இங்கே தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டில் இட்லி பொட்டுக்கடலை சட்னி, பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு அரைச்ச சட்னி உறவுகளே வாங்க சாப்பிடலாம். என்னோட சொந்த என்னோட சொந்தங்கள் வீட்டிலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.